தாயகத்தில் சடங்காக மாறிப்போன பல்வேறு அறிவியல் சிந்தனைகளுள் ஒன்றுதான் முளைப்பாரி. முளைப்பாரி இது ஏதோ கோயில் அல்லது வீட்டு நிகழ்ச்சிகளில் கொண்டாட்டத்தில் இணைந்த ஒரு சடங்கு அல்ல. அது நம் விவசாயம், விதை குறித்த ஒரு வாழ்வியல் தொழில்நுட்பம். இதை விதை நேர்த்தி செய்ய அடுத்த போகத்திற்கான தரமான விதைகளை தன்னுடைய நிலத்திலேயே தேர்வு செய்ய காலம் காலமாக நம் முன்னோர் கடைபிடித்த தொழில்நுட்பம் இந்த முளைப்பாரி. இதற்கான குறிப்புகளை நம் இலக்கியங்களில் பல இடங்களில் காணலாம். குறிப்பாக கோவலன் கண்ணகி திருமணத்தின் போது தானிய முளைப்பாரி கொண்ட குடங்களை பெண்கள் ஏந்தி வந்ததை சிலப்பதிகாரம் விரித்த பாலிகை முளைக்குட நிறையினர் என்று சுட்டுகிறது. இத்தகு சிறப்பு வாய்ந்த விதை நேர்த்தியின் முக்கிய அங்கமாக இருந்த முளைப்பாரி திருவிழா கொஞ்சம் கொஞ்சமாக கைவிடப்பட்டு வரும் நிலையில் பாரம்பரிய விதைகளை காக்க இதை மீட்டெடுப்பது அவசியம் என்று உணர்ந்து வட அமெரிக்காவில் வாஷிங்டன் வட்டார தமிழ்ச்சங்கம் 2016 சித்திரை விழாவினை முளைப்பாரி எடுத்து கொண்டாடியது. அதைத் தொடர்ந்து 2017 முளைப்பாரி திருவிழாவினை நடத்த போட்டி அறிவிக்கப்பட்டது. இது குறித்து தமிழ்ச்சங்க தலைவரிடம் கேட்டபோது இந்த போட்டியில் 20க்கும் மேற்பட்ட தன்னார்வலர் குழுக்கள் முளைப்பாரியை வளர்த்து கொண்டு வந்து போட்டியில் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர் என்று குறிப்பிட்டார். அது மட்டுமல்ல, இது அடுத்த ஆண்டும் இனி வரும் ஆண்டுகளிலும் பல்வேறு வகையில் வளர்ந்து ஒவ்வொரு தமிழர் வீடுகளிலும் முளைப்பாரி வளர்த்து சித்திரை விழா கொண்டாடும் நடைமுறையை கொண்டு வருவதே எங்கள் நோக்கம் என்று குறிப்பிட்டார். தமிழ்ச்சங்கங்கள் கொண்டாடும் இந்த சித்திரை விழா முளைப்பாரிக்கும் நம் விதைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் திருவிழாவாக கொண்டாடினால் குழந்தைகளும் பெரியவர்களும் மகிழ்ச்சி அடைவார்கள். இது நம் குழந்தைகளுக்கு விதை, விவசாயம், இயற்கை உணவு குறித்த புரிதலை ஏற்படுத்தவும் நம் பாரம்பரிய விதைகளை குறித்த விழிப்புணர்வை வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் பெறவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இந்த ஆண்டு முளைப்பாரி வளர்த்தவர்களுக்கு மக்களிடம் கிடைத்த வரவேற்பை அறிந்து நாங்கள் இதை வரும் ஆண்டுகளில் கலந்து கொள்ளும் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களும் தங்கள் வீடுகளில் முளைப்பாரி வளர்த்து கொண்டு வர திட்டமிடுவோம் என்று குறிப்பிட்டார்.
தானானே வாஷிங்டன் வட்டார தமிழ் சங்க பெண்களெல்லாம் தானானே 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 போட்டமுளை வளர்ந்ததம்மா, பொங்கி நல்லா வளர்ந்ததம்மா. தானானே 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 பொங்கி நல்லா வளர்ந்ததம்மா, வானுயர வளர்ந்ததம்மா. தானானே தானானே தானானே
அனைவருக்கும் வணக்கம். இந்த முளைப்பாரி போட்டி இப்போ இங்கே நடந்துட்டு இருக்கிறது வந்து வாஷிங்டன் வட்டார தமிழ்ச்சங்கம் சார்பாக நாங்கள் இந்த சித்திரை திருவிழா 2017 முதல் முயற்சியாக போட்டியாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். 20 குழுக்களாக 20 டீம்ஸ் ஜாயின் பண்ணாங்க. அதில் இப்போ இன்றைக்கி வந்து ஒரு 15-17 டீம் வந்திருக்கிறாங்க. இதில் வந்து 3 பேரை வச்சு ஜட்ஜ்மெண்ட் பண்ணினோம். அதோட பரிசையும் அறிவிக்க போகிறோம். கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. இதை ஆர்கனைஸ் பண்ண விட்ட தமிழ் சங்கம், அதனுடைய தன்னார்வலர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள், வாஷிங்டன் வட்டார தமிழ்ச்சங்கம் அனைவருக்கும் நன்றி. இந்த காணொலியை பதிவு செய்யும் ValaiTamil.com, ValaiTamil வானொலி அவர்களுக்கும் நன்றி.
என்னோட பேர் ஈஸ்வரி சிவராஜ். நாங்கள் இங்கே ஃபேர்ஃபேக்ஸ் வெர்ஜீனியாவில் இருக்கிறோம். ஸோ முளைப்பாரி வந்து நாங்கள் ஊரில் நிறைய பண்ணி பார்த்துருக்குறோம். ஸோ எப்போ முளைப்பாரின்னு இங்கே வாஷிங்டன் வட்டார தமிழ் சங்கத்தில் அனௌன்ஸ் பண்ணாங்களோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு மாதமாக ப்ரிப்பேர் பண்ணோம் நாங்கள். இதுக்கு பலவிதமான விதைகளை வந்து விதைச்சி ஒரு மாதமாக எல்லாம் ட்ரையல் ரன் பண்ணிட்டு எது சக்ஸஸ்ஃபுல்லாக வருது அப்படின்னு நாங்கள் செலக்ட் பண்ணி பண்ணது தான். எங்களோட டீம் பேர் வந்து பூக்களின் சங்கமம். நான் என்னோட ஃபேமிலி, என் தம்பி ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து தான் இதை வந்து இந்த தடவை பண்ணோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை ஃபேமிலி ஈவெண்ட்டாகவே நாங்கள் பண்ணோம். டெய்லி அதை குழந்தைங்களுக்கு காட்டுறது, அதை சுற்றி கும்மி அடிக்கிறது, நவநீத கிருஷ்ணன் பாட்டை போட்டுட்டு அந்த மாதிரி நாங்கள் நல்லாவே என்ஜாய் பண்ணோம். இந்த 3 வாரமாக இது நடந்துட்டு இருக்குது. ஃபைனலாக நான் கொண்டு வந்து சப்மிட் பண்ண பயிர் வந்துட்டு 11 நாள் பயிர். ஆக்சுவலாக இதை நாங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு 3 நாள் முளை கட்டி வச்சுருந்து 3வது நாள் விதைச்சோம். நாங்கள் நல்ல நேரம் பார்த்து விதைச்சிட்டு அப்படிதான் ஸ்டார்ட் பண்ணோம். டெய்லி வந்து இதை இருட்டான அறையில் வச்சு வளர்க்கணுங்கிறது நான் வந்து ஆர்கியூ பண்ணேன் எங்கள் அம்மா கிட்ட, இதை வந்து இருட்டெல்லாம் வச்சு வளர்த்தா எப்படிம்மா சூரிய வெளிச்சம் வேணும் ஒரு செடி வளர்றதுக்கு அப்படின்னு. அப்போ ஃபர்ஸ்ட் நானா ட்ரை பண்ணதை வந்து நான் சூரிய வெளிச்சத்தை தான் வச்சு வளர்த்தேன். எந்த பக்கம் இருந்து சூரிய வெளிச்சம் வருதோ அந்த பக்கம் பார்த்து செடி வளைய ஆரம்பிச்சிருச்சு. அப்பந்தான் அந்த மக்களோட அறிவியல் ஞானத்தை வந்து உணர வச்சது என்ன. அதனாலதான் நம்ம ஊர்ல எல்லாத்தையும் இருட்டுல வச்சு வளர்த்துருக்காங்க. எல்லாம் ஒண்ணு போல வந்து கீழ இருந்து மேல நோக்கி வளர்ந்துருக்குது. இல்லைன்னா சின்ன பக்கம் எந்த பக்கம் வெளிச்சம் இருக்கோ அந்த பக்கம் செடி சாய ஆரம்பிச்சிருது. அதை அந்த இதை உணர்ந்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை இருட்டிலே வச்சு வளர்த்தோம். டெய்லி வந்து எங்க ஊர் வழக்கப்படி நல்ல சாதாரண தண்ணி ஊற்றாம மஞ்சள் கலந்த தண்ணி ஊத்துனாதான் அந்த கலர் வந்து, ஏன்னா அது பச்சையும் இருக்காது சூரிய வெளிச்சத்துல இல்லாததுனால, அதனால பச்சை கலர்ல வராதுங்கிறதுனால அதுக்கு ஒரு அழகு ஊத்துறதுக்காக மஞ்சள் தண்ணீர் தெளிச்சு டெய்லி மஞ்சள் தண்ணி தெளிச்சு நாங்க இதை மட்டும் வளர்க்கல, வீட்டுல இன்னும் 2 துணைப்பயிரை இதுக்கு சேர்த்து தான் வளர்த்தோம். ஊர்ல எப்படி சாமி கும்பிடுறதுக்கு பண்ணுவோமோ அதே மாதிரி எங்க வீட்டுல நாங்க செஞ்சோம். இந்த தடவை இது ஒரு பெரிய குடும்ப விழா மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு. இந்த பயிரை வீட்டுல வச்சு வளர்த்தது இந்த 11 நாளும் கொண்டாடாததே இல்லை. டெய்லி காலையில அது எவ்வளவு வளர்ந்துருக்குன்னு குழந்தைங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் செக் பண்ணிட்டு அதை சுத்தி கும்மி அடிச்சுட்டு இந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்தோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த மாதிரி ஒரு போட்டி அனௌன்ஸ் பண்ணது பயங்கர எக்ஸைட்டிங்கா இருக்குது எங்களுக்கு பாக்குறதுக்கே. அதுவும் இன்னைக்கு இவ்வளவு பேர் வளர்த்துருக்குறாங்க. இது நம்ம ஊர்ல இருந்த ஒரு ஃபீலிங் ரொம்ப எமோஷனலா இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு. நம்ம ஊரை மிஸ் பண்றோம் அப்படிங்கறதெல்லாம் இல்லாம இங்கேயும் பண்ண முடியுது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
பேர் ராஜி. இங்கே அமெரிக்காவில் வெர்ஜீனியாவில் ஃபேர்ஃபேக்ஸில் இருக்கேன். இந்தியாவில் வந்து தஞ்சை மாவட்டத்துக்கு பக்கத்தில் ஒரு கிராமம் எங்கள் ஊர். நம்ம ஊர் கிராமங்களில் செய்கிற மாதிரியே இங்கே அமெரிக்காவில் வந்தும் நம்ம தமிழ் பெண்களோடு சேர்ந்து இந்த முளைப்பாரியை நம்ம சேர்ந்து செய்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கிராமத்தில் நம்ம இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக உள்ள திங்ஸ் எல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். பட் இங்கே எல்லாரோடையும் சேர்ந்து செய்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தமிழ் சங்கம் அதுக்கு ரொம்ப உதவியாக இருந்துச்சு. அதுக்கு ரொம்ப நன்றி.
என் பேர் சுபா. நான் கிளாக்ஸ்பர்க்லேருந்து வரேன். இந்த முளைப்பாரி காம்படிஷனில் நானும் பார்ட்டிசிபேட் பண்ணேன் என்னோடய ஃப்ரெண்ட் பிரியாவோட. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வாஷிங்டன் வட்டார தமிழ்ச்சங்கத்துக்கு ரொம்ப நன்றி.
என் பேர் பிரியா. நான் கிளாக்ஸ்பர்க் மேரிலாண்ட்லேருந்து வரேன். தமிழ்ச்சங்கமில் இதான் நான் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது. எனக்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். அண்ட் இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் முளைப்பாரியை பார்த்துருக்கவும் செய்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணதே தமிழ் சங்கம் தான். ஸோ ரொம்ப நன்றி தமிழ் சங்கம்க்கு.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஜெயந்தி. நான் கிளாக்ஸ்பர்க் மேரிலேருந்து வரேன். என்னோட டீம் மெம்பர் மல்லிகா. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த mulaipari பண்ணோம். எங்கள் mulaipari இது டீமோட பேர் இளந்தளிர். இந்த டீம் பேர் செலக்ட் பண்ணுறதுக்கே நாங்கள் ரொம்ப ரிசர்ச் ஆராய்ச்சி பண்ணி பண்ணினோம். இளந்தளிர் அப்படின்னாலே வந்து முளைப்பாரியோட இன்னொரு பேர் தான் இது. இதை வந்து இதுக்கு முன்னாடி நாங்கள் பண்ணதே இல்லை. ஊர்ல எல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் அது எப்படி வளருது என்னதுன்னு எங்களுக்கு ஒரு இதே தெரியாது. இதுக்கெல்லாம் எங்கள் அம்மாட்ட கால் பண்ணி நாங்கள் இன்டர்நெட்டில் ரிசர்ச் பண்ணி டீம், இது டீம் எஃபோர்ட் தான். நான் நேற்று நைட்டு வந்து நாங்கள் வந்து இது எப்படி டெக்கரேட் பண்ணணும் அப்படின்ட்டு ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி இந்த கார்னில் வந்து நாங்கள் வந்து ஒரு தாமரை இலை மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டு டெக்கரேட் பண்ணோம். இந்த இளந்தளிர் பேரை வந்து எல்லா தானியங்களையும் எழுதணும் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்கோம். இந்த வாய்ப்பு கொடுத்த வாஷிங்டன் தமிழ்ச் சங்கத்துக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம், என் பேர் தனலக்ஷ்மி. மெரிலாண்ட்லேருந்து வரேன். நவதானியத்தை வச்சு நாங்கள் வந்து கொலு நவராத்திரியில் வந்து நவதானியம் போட்டு வளர்ப்போம். எங்கள் குழந்தைங்களுக்குலாம் தெரியாது இங்கே இருக்கிறதுனால. அதனால வந்து எங்கள் குழந்தைங்களுக்கும் அது தெரியணுன்றதுக்காக வந்து இந்த முளைப்பாரி பண்ணலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணோம். என்னோட ரெண்டு குழந்தைங்களும் சேர்ந்து தான் இந்த விதையெல்லாம் போட்டாங்க. அதுக்கு தண்ணி ஊற்றி எல்லாமே வளர்த்தாங்க. அதை டெக்கரேட் பண்ணுறதுக்கும் அந்த எல்லா தானியத்தையும் போட்டு பண்ணதெல்லாம் என் குழந்தைங்க தான். நான் எங்களோட முளைப்பாரி அந்த பேர் வந்து பொன்னி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த முளைப்பாரி பண்ணது. பதிவு செய்கிற ValaiTamil.comக்கு என்னோட நன்றி. வாஷிங்டன் தமிழ் வட்டார தமிழ் சங்கத்துக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ValaiTamil வானொலி, தமிழோடு இணைந்திருப்போம், மரபோடு கலந்திருப்போம். அமெரிக்க தமிழர்களுக்கான சிறப்பு நேரலை. அமெரிக்க நேரம் படி EST, PST, CST மற்றும் இந்திய நேரம் படியும் சிறப்பான நிகழ்ச்சிகளுடன் ஒளிபரப்பப்படுகிறது. உங்களது மொபைலிலிருந்து ValaiTamil வானொலி ஆப்பை டவுன்லோட் செய்து நீங்களும் ValaiTamil வானொலியை கேட்டு ரசிக்கலாம். தமிழோடு இணைந்திருப்போம், மரபோடு கலந்திருப்போம். ValaiTamil வானொலி.